أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நிறைய பேர் வந்து சொர்க்கம் போறது என்ன தெரியுமா? மா யுதுகிலுன் நாசல் ஜன்னah. நிறைய பேர் எதால சொர்க்கம் போறாங்க? ரசூலுல்லாஹ் கேக்குறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, தக்வல்லாஹ், அல்லாஹ்வை பயந்து நடக்கிறவன் சொர்க்கத்தில் போவான். வ ஹுஸ்னுல் குலுக், நல்ல பண்பாட்டோடு நடந்து கொண்டால் அது உங்களை சொர்க்கத்துக்கு கொண்டு போகும்டாங்க. அல்லாஹ் விரும்புற பண்பாடு. நீங்க நினைக்க கூடாது நாம பெருசா இபாதத் செஞ்சா மட்டும்தான் அல்லாஹ் சொர்க்கம் அனுப்புவாங்க. இபாதத்துக்கு நன்மை இருக்கிறது, அதுக்கு நிறைய வாய்தா இருக்கிறது. இபாதத்தை விட அல்லாஹ் ஒரு மனிதனை விரும்புறதுக்கு அடிப்படை காரணம் அவனோட பண்பாடு. ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா இல்லையா? இர்ஹமூ மன் ஃபில் அர்த், பூமியில உள்ளவர்கள் மேல நீங்க இரக்கம் காட்டுங்கன்னாங்க. பூமியில உள்ளவர்களோட இரக்கமானாங்க. யர்ஹமுக்கும் மன் ஃபிஸ் ஸமான்னாங்க, வானத்தில் உள்ளவன் உங்கள் மேல இரக்கம் காட்டுவான். எப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே, அதாவது நானும் அனாதை ஆதரித்தவனும் சொர்க்கத்துல இப்படி இருப்போம் என்றார்கள். என்னது அனாதை ஆதரிக்கிறது என்பது ஒரு மனிதன் தர வேண்டிய நல்ல பண்பாடு. அப்ப நல்ல பண்பாடு என்பது ஒரு இபாதத்தில் ஆக முக்கியமான இடத்துல இருக்கிறது. அன்பான இஸ்லாமிய சகோதரரே, அதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மனிதன் ஈமான் அவனோட பண்புகளால தான் முழுமைப்படுது. மக்காவுல நீங்க பாருங்க, அல்லாஹ்வுடைய தூதர் கொள்கையை முன்வைக்கிறாங்க. முத முதல்ல அவங்க என்ன செஞ்சாங்க தெரியுமா? மலையில ஏறி, நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போறேன், நான் நிக்கிற இந்த மலைக்கு பின்னால உங்களை அழிப்பதற்காக ஒரு படை வருகிறது என்றால் நீங்கள் நம்புவீர்களா இல்லையான்றாங்க. முதலாவது அவங்களோட நம்பிக்கையை தான் டெஸ்ட் பண்றாங்க. என்ன சொல்றாங்க? நீங்க சொன்னா பொய்ய சொல்ல மாட்டீங்களே, நீங்க உண்மைதானே சொல்லுவீங்க அப்படின்னு என்ன சொல்றாங்க? பலா, நாங்க நம்புவோம். நம்பாமைக்கு என்ன நடந்து நீங்க பொய் சொல்ல ஆளுங்க. எப்படிப்பட்ட நன்மதிப்புன்னு பாத்தீங்களா அந்த மக்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி இருக்கல் மன்னர் கேட்கிறார். யார்கிட்ட? அபூ சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு. பின்னால் அவர் இஸ்லாத்துக்கு வந்தார். அந்த நேரத்தில் அவர் இஸ்லாத்துல இல்ல. அவர் கேட்கிறாரு, அவர் வந்து ஏற்கனவே வந்து பொய் சொன்னதாக நீங்கள் அவரை பத்தி ஏதாவது குற்றச்சாட்டு இருக்கிறார்? ஃபஹல் குந்தும் தத்தஹிமூனஹு பில் கதிப், ஏற்கனவே நீங்க அவர் பொய் சொன்னதாக ஏதாவது அந்த மாதிரி உங்களுக்கு குற்றச்சாட்டுகள் அவரை பத்தி இருக்கிறதா அப்படின்னு சொல்லி. அப்ப உடனே அபூ சுஃபியான் என்ன சொல்றார்? இல்ல, அவர் வந்து பொய்யெல்லாம் சொல்ல மாட்டார், பொய் சொல்லக்கூடிய குணம் அவர்கிட்ட இல்லைன்றாங்க. எப்படிப்பட்ட சாட்சி பாத்தீங்களா? ஒரு எதிரி யார்? அபூ சுஃபியான் அந்த நேரத்துல அல்லாஹ்வுடைய தூதரை எதிர்த்த ஒரு எதிரி என்ன சொல்றார்? அது செய்ய மாட்டார். சுப்ஹானல்லாஹ், எப்படிப்பட்ட நல்ல பண்புன்னு பாத்தீங்களா? அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்துல பாருங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிக்கிறாங்க. ஒரு ஆள் வாரார். ரசூலுல்லாஹ் வந்து ஒரு ஒரு போர்வை போட்டிக்கிறாங்க, நஜ்ரான் நாட்டு போர்வை. அது இந்த ரெண்டு பக்கமும் அந்த காலத்து மாதிரி இல்லையே, சாஃப்டா இருக்காது. அந்த அது ரெண்டு பக்கம் ரொம்ப ரொம்ப ஹெவியா இருக்கும், தட்டிப்பமான ஒரு பெல்ட் மாதிரி ரெண்டு பக்கமும் உள்ளது. அப்ப என்ன செய்யறாங்க, வந்து ஒரு காட்டுரபி அந்த போரை பிடிச்சி இழுக்கிறான். ஒரு இழுவை இழுத்து, முகமதே யா முரளி அப்படின்றாங்க, எனக்கு ஏதாவது தர சொல்லி உங்களுக்கு உத்தரவு போடுங்க. ரசூலுல்லாஹ் சஹாபாக்களும் ஆளை போட்டு தரணும், அது ஏதாவது கொடுங்க. என்ன எப்படிப்பட்ட தூதர்னு பார்த்தீங்களா? ஒரு நபித்தோழர் இப்னு மஸ்ஊத், தெரிஞ்ச செய்தி, இப்னு மஸ்ஊத் அல்லாஹ்வுடைய தூதரோட பத்து வருஷம் பணிபுரிகிறார். ஒரு நாள் அல்ல, ரெண்டு நாள் அல்ல, பத்து வருடம் பணிபுரிகிறார். சொல்றாங்க, அந்த பத்து வருஷ காலத்துல ஒரு நாளாவது நான் எதையாவது செய்யாம விட்டிருந்தா ஏன் இதை செய்யலைன்னு கேட்க மாட்டாங்க. பாருங்களா, ஏன் இதை செய்யலைன்னு கேட்க மாட்டாங்க. அதே நேரத்துல எதையாவது நான் தவறா செஞ்சிருந்தா என்னவா இப்படி செஞ்சீங்க? அல்லாஹ்வுடைய தூதர் எப்படிப்பட்ட பண்பாடு! ஒரு நாள்ல ஒரு மனுஷனுக்கு கண்ட்ரோல் பண்ண இயலும், இது சொல்லக்கூடாது. பத்து நாள், ஒரு வருஷம், பத்து வருஷம் சகோதரர்களே, சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பண்பாட்டை பற்றி சொல்றாங்க. இது மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்து வருஷ காலமாக அவற்றை எந்த விதமான மோசமான பண்பாட்டையும் நான் காணல அப்படின்றாங்க. இது மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏராளமான செய்திகளை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய சமுதாயத்துல நல்ல மனிதராக திகழ்ந்தார்கள் என்பதற்கு இன்னும் ஏராளமா சொல்லலாம். அந்த சுமாமா ரலியல்லாஹு அன்ஹு சம்பவம் அடிக்கடி நீங்க கேள்விப்பட்டது. பள்ளிவாசல்ல கட்டி வைக்கிறாங்க. அவர் இஸ்லாத்துக்கு வர எதை வச்சு? அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த நபித்தோழருடைய பண்பாட்டை பார்க்கிறாங்க. நம்முடைய பண்பாடு என்று நாம் சொல்லும் போது நம்முடைய எல்லா நடவடிக்கையும் வரும், நம்முடைய குணங்கள் வரும், நம்முடைய பேச்சுக்கள் வரும், நாம வந்து அடுத்த சக முஸ்லிம்களோட உறவாடுற முறையில வரும், எல்லாத்திலுமே இந்த பண்பாடு வரும். பேச்சில் சில நேரங்கள்ல சிலவங்களோட பேச்சுகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் அது அந்த பேச்சுக்கள் கூட அதாவது பண்படுத்தப்பட வேண்டியதாக இருக்கும். சில நேரங்கள்ல பார்த்தீங்கன்னா சிலவங்க இயல்பாக சில குணம் இருக்கும், அந்த குணம் மாற்றப்பட வேண்டியதாக இருக்கும்.
الله الله يا ربي يا الله، الله يا ربي يا الله، الله يا ربي يا الله، الله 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 يا ربي يا الله، الله يا ربي يا الله.